Welcome to Sarathi real estate. இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு எட்டே கால் ஏக்கர் அளவுள்ள தென்னந்தோப்பு தான் பார்க்குறீங்க. இந்த தென்னந்தோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஃப்ரண்டேஜ் பார்த்தீங்கன்னா அறநூறு எழுநூறு அடி ரோடு பேசும், இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா ஐநூறு அறநூறு அடி ரோடு பேசு. இப்படி ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா ஈவனாக ஒரே ரோடு பேஸ் இருக்குதுங்க. அதாவது எல் ஷேப்பில் இருக்குது. அதில் இன்னொரு சைடு ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா காடு இருக்குது. பாக்கி ரெண்டு சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தார் ரோடு இருக்குதுங்க. நல்லா தார் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கிற பூமி நல்ல அருமையான பக்காவான வாஸ்து பூமின்னு சொல்லாங்க. வடசெருவு கலசெருவாக அமைஞ்சிருக்குது. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா மரங்களுக்கு வயசு பார்த்திங்கன்னா பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு வயசுக்குள்ளே தான் இருக்குங்க. எல்லாமே நாட்டு மரம், எல்லாம் ஒன்று சொன்ன மாதிரி இருக்குதுங்க. சுத்த செம்மண் பூமியாக அமைஞ்சிருக்குது. நீங்களே பார்க்கலாம் வீடியோவில் அங்கங்கே குழி எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி இடத்துலலாம் பார்த்துருக்கலாம், தடத்துலையும் கூடி பார்த்துருக்கலாம். நல்ல செம்மண் பூமியாக இருக்குது. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குங்க. இந்த வீடியோ எண்டில் காமிக்கிறேன். பிஐபி வாய்க்கால் பாசனமும் இந்த பூமிக்கு இருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பொள்ளாச்சியிலேருந்து தெற்கு சைடுங்க, ஆழியார். ஆழியார்லேருந்து ஆழியாருக்கு முன்னாடியே ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தொலைவிலே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஆழியார் வந்தும் வரலாம், இல்லை அதுக்கு முன்னாடியே வந்து கோட்டூர், கோட்டூர் இருந்தும் கூடி இந்த பூமிக்கு வரலாமுங்க. அந்தளவுக்கு மிக ஆழியாருக்கு மிக அருகில் இருக்குது. நல்ல ஒரு நல்ல ஒரு ஹில் வியூவிலையுமே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த எட்டே கால் ஏக்கராவுக்கு பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு என்ன ஒரு விலை சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து எண்பது லட்ச ரூபா சொல்கிறாருங்க. சொல்லும் விலை தான். நாம் நீங்களுக்கு உங்களுக்கு பூமி பிடிச்சுன்னா வந்து நேரில் வந்து பாருங்கள். நம்ம எவ்வளோ கம்மி பண்ணி பேசி கொடுக்க முடியுமோ அந்தளவுக்கு கம்மி பண்ணி பேசி கொடுக்கலாங்க. அந்தளவுக்கு நம்ம குறைச்சி பேசுகிற அளவுக்கு நம்ம பண்ணி கொடுக்கலாங்க. நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்து பிடிச்சுன்னா நம்ம எவ்வளோ தூரம் கம்மி பண்ணணுமோ பேசிக்கலாங்க. நீங்கள் பார்க்க வரும்போது இந்த பூமி மட்டும் இல்லைங்க, வேறு மற்ற பூமியிலும் காமிக்கிறோம். இப்போ நம்ம சொன்ன கிணறு இதுதாங்க. இதில் பார்த்திங்கன்னா தண்ணி எடுத்து எல்லாம் பாய்ச்சிருக்கிறாங்க. பாய்ச்ச உடனே பார்த்திங்கன்னா அந்த பாம்பேரியர்னு சொல்லுவாங்க பார்த்திங்களா, அது வரைக்கும் இந்த தண்ணி ஃபுல்லாக இருந்ததுங்க. தண்ணி பாய்ச்சி முடிச்சிட்டாங்க. பாய்ச்சி முடிச்சோடனே தண்ணி வந்து க மடார்னு ஊறுது பாருங்கள். அங்கங்கே வந்து ஊறி தண்ணி வந்து விழுந்துகிட்டே இருக்குது. அந்தளவுக்கு இந்த ஏரியாவில் வாட்டர் சோர்ஸ் இருக்குதுங்கிறதுக்காக நம்ம அந்த இதை ஜூம் பண்ணி காமிச்சிருக்கிறோங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது பூமி ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் சொல்லுங்கள், நல்லபடியாக பண்ணி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.